நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கிரிப்டோ கரன்சி மோசடியில் சிக்கிய கனடிய பெண் சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டு பதவி இழந்தார் கனடிய அரசியல்வாதி. நாட்டை கட்டி எழுப்புகையில் யாரையும் கடந்து செல்லவோ விட்டுவிடவோ தயாரில்லை என ஜனாதிபதி கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக விஜயதாச நியமனம். இலங்கையில் நாற்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் மரணித்தவர்களை நினைவு கூர்ந்து மௌன அஞ்சலி. புதிதாக இரண்டு ஏவுகணை சோதனைகளை நிகழ்த்தியது வடகொரியா. மனம் திறந்து பேசினார் நடிகை காயத்ரி ரேமா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கிரிப்டோ கரன்சி மோசடியில் சிக்கிய மொன்றியலைச் சேர்ந்த பெண் ஒருவர் இருபத்தி ஐயாயிரம் டாலர்களை இழந்துள்ளார். சட்ட ரீதியான முறையில் கிரிப்டோ கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுவதாக குறித்த பெண் கருதியுள்ளார். சுமார் ஒரு மாத காலமாக கிரிப்டோ கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டுள்ளார். இருபத்தி ஐயாயிரம் டாலர்களை முதலீடு செய்ததன் பின்னரே இந்த கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் தமக்கு சந்தேகம் எழுந்தது என அவர் தெரிவித்துள்ளார். புதிய கிரிப்டோ கரன்சி மோசடிகளினால் பலர் இவ்வாறு ஏமாற்றப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இணைய வழியில் இதைப்போல பல்வேறு மோசடிகள் இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வீட்டு வன்முறை தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்து வெளியிட்ட நோவாஸ்கோட்டியாவின் நீதி அமைச்சர் பிரெட் ஜோன்ஸ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நீதி அமைச்சர் ஜோன்ஸின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டதாக மாகாண முதல்வர் டிம் ஹூஸ்டன் அறிவித்துள்ளார். வீட்டு வன்முறைகள் தொடர்பில் அமைச்சர் ஜோன்ஸ் வெளியிட்ட கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. வீட்டு வன்முறைகளை விடவும் சவால் மிக்க பிரச்சனைகள் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். நோவாஸ்கோட்டியாவில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற பாரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது வீட்டு வன்முறைகளின் தாக்கத்தை மலினப்படுத்தும் வகையில் ஜோன்ஸ் கருத்து வெளியிட்டிருந்தார். தாம் வெளியிட்ட கருத்துக்காக வருந்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். நீதி அமைச்சருக்கு எதிராக எழுந்துள்ள விமர்சனங்களை தொடர்ந்து அவர் பதவியை துறந்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தையும் மக்களையும் வலுப்படுத்தும் வேலை திட்டத்தில் அரசாங்கம் யாரையும் கடந்து செல்லவோ விட்டுவிடவோ போவதில்லை என இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி காரணமாக நாட்டு மக்கள் அனைவரும் பாகுபாடின்றி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே நாட்டின் வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதாரத்தின் நன்மைகள் அனைவருக்கும் பகிரப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். வெளிமடை அம்பகஸ்தோவ பொது விளையாட்டரங்கில் இன்று இடம்பெற்ற குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அரிசி நிவாரணம் வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு கூட்டம் இன்று இடம்பெற்ற நிலையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இலங்கையில் சுமார் நாற்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகின்றது என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போது இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை கூறியுள்ளார். குறிப்பாக மேல்கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்று இன்றுடன் ஐந்து வருடங்கள் பூர்த்தியடைவதை முன்னிட்டு நாடாளுமன்ற ரீதியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணி முதல் இரண்டு நிமிடங்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இன்று காலை பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தலைமையில் விசேட ஆராதனை நிகழ்வுகளும் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி தேவாலயங்கள் மற்றும் சுற்றுலா விடுதிகள் உட்பட எட்டு இடங்களில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் நானூற்றி ஏழு பேர் காயமடைந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வடகொரிய இராணுவம் புதிதாக இரண்டு ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்தியுள்ளது. அதன்படி வடகொரியாவில் உள்ள மேற்கு கடல் பகுதியில் ஹவாசால் ஒன்று ரா மூன்று என்ற சக்தி வாய்ந்த ஏவுகணையையும் விமானத்தை தாக்கி அழிக்கும் பியோல்ஜி ஒன் பாயிண்ட் டூ என்ற ஏவுகணையையும் நேற்றைய தினம் வடகொரியா பரிசோதனை செய்துள்ளது. இது குறித்து விளக்கமளித்த வடகொரிய அரசின் செய்தி நிறுவனம், வேகமாக வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ப போர்க்கருவிகளில் தொழில்நுட்பங்களை புகுத்தும் நடைமுறையின் ஒரு பகுதியாக இந்த இரு சோதனைகளும் நிகழ்த்தப்பட்டது என்று தெரிவித்துள்ளது. எச்சரிக்கைகளையும் மீறி மீண்டும் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தியுள்ளதால் அமெரிக்கா மற்றும் தென்கொரியா கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான டூரிங் டாக்கிஸ் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை காயத்ரி ரேமா. பின் அதே ஆண்டு இரிடியம் என்னும் படத்தில் சிவரஞ்சினி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். சினிமாவில் வெளிப்படையாக நடக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்தும் பீரியட்ஸ் நேரங்களில் பாத்ரூம் கூட கிடைக்காமல் அவதிப்பட்டது குறித்தும் வெளிப்படையாக தனது பேட்டியில் பேசியுள்ளார். நாம ஒரு விஷயத்துக்கு நோ சொல்லிட்டா நம்மளை அப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஓகே சொல்லி ஹீரோயினா மாறுபவர்கள் சில ரூமுக்கு செல்வதையும் பார்த்திருக்கிறேன். அது அவங்களோட இஷ்டம். இதை தப்பா பேசக்கூட எனக்கு தகுதி இல்லை என காயத்ரி ரேமா கூறியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.